ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது டென்த்து லெசன்லேருந்து இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஸ்டின் பார்க்க போகிறோம். அதாவது M O diagram அப்படின்ட்டு யாருக்கு பார்க்க போகிறோம்? நைட்ரஜன் மூலக்கூறோட மூலக்கூறு ஆர்பிட்டால் வரைபடம் எப்படி வரைகிறதுன்னு பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு நைட்ரஜன் மூலக்கூறுங்கிறது எப்படி உருவாகிருக்கும்? ரெண்டு நைட்ரஜன் அட்டா ஆட்டம்ஸ் சேர்ந்து தான் எதை உருவாக்கியிருக்கும்? நைட்ரஜன் மாலிகுலை உருவாக்கியிருக்கோம், அப்படி தானே? அதாவது ரெண்டு நைட்ரஜன் அணுக்கள் இணைஞ்சு தான் நைட்ரஜன் மூலக்கூறை உருவாக்கியிருக்க முடியும். ஃபர்ஸ்ட் நைட்ரஜனோட எலக்ட்ரான் அமைப்பு என்னது? நைட்ரஜனோட அணு எண் ஏழு. ஸோ எலக்ட்ரான் அமைப்பு என்னது? One s two, two s two, two p three. ஓகேவா? ஸோ இதுக்கான டயக்ராம் எப்படி வரையுதுன்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இங்கே பார்த்தோன்னா சைடில் இந்த ஆற்றல் அப்படிங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணோம், எனர்ஜி அப்படின்ட்டு. அதாவது என்ன அர்த்தம்னா கீழே வந்து ஆற்றல் குறைஞ்சதுக்கானது படம் இருக்குது, போக போக என்ன ஆகிட்டே இருக்குது, ஆற்றல் அதிகமாக உள்ளது வந்துட்டு இருக்குது அப்படின்னு அர்த்தம். இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்குங்கிறத மென்ஷன் பண்ணுறதுக்காக இது போட்டிருக்கோம். அதாவது நைட்ரஜனோட ரெண்டு அணு ஆர்பிட்டால்கள் இணைஞ்சு நைட்ரஜன் மூலக்கூறு ஆர்பிட்டால் உருவாக்க போகுது. ஓகேவா? ஃபஸ்ட்டு ஒன் எஸ்க்கு வரையலாமா? So one s one s. ஓகேவா? இது ரெண்டு இணைஞ்சு, இது ரெண்டு எதில் உள்ளது? நைட்ரஜன் அணுக்களில் உள்ளது ரெண்டு. இது இணைஞ்சு நைட்ரஜன் மூலக்கூறை உருவாக்க போகுது. இது என்ன இதுலேருந்து ரெண்டு இது ஸ்ப்ளிட் பண்ணி போட்டிருக்கேன்னா இது sigma one s sigma star one s. அதாவது என்ன அர்த்தம்னா சிக்மா ஒன் எஸ் அப்படிங்கிறது பிணைப்பு ஆர்பிட்டால், ஆற்றல் குறைஞ்சது, அதனால தான் நான் கீழே போட்டிருக்கேன். Lowest energy orbital, bonding orbital, அதனால கீழே போட்டிருக்கேன். சிக்மா ஸ்டார் ஒன் எஸ்ங்கிறது எதிர்பிணைப்பு ஆர்பிட்டால், அதாவது ஆன்டி பாண்டிங் ஆர்பிட்டால், ஆற்றல் அதிகம், அதனால இது மேலே போட்டிருக்கோம். ஓகேவா? ஒன் எஸ்ல இப்போ எத்தனை எலக்ட்ரான் இருக்குது? ரெண்டு எலக்ட்ரான் இருக்குது. ஸோ டோட்டலாக நம்மகிட்ட எத்தனை எலக்ட்ரான் இருக்குது? இப்போ நாலு எலக்ட்ரான் இருக்குது. இந்த நாலு எலக்ட்ரானையும் நம்ம என்ன பண்ணணும்? இந்த ரெண்டு பேருக்கும் ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்கணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? இதை ஃபில் பண்ணுறதுக்கு ரூல்ஸ் ரெண்டு தான் ஞாபகம் வச்சுக்கணும். Aufbau principle and Hund's rule. ஓகேவா? அதாவது ஆஃபா தத்துவத்தையும் ஹூண்டு விதியையும் அடிப்படையாக வச்சு ஆஃபா பிரின்சிபல் படி பார்த்தோன்னா எலக்ட்ரானை ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? ஆற்றல் குறைஞ்சதில் ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அதிகமான ஆற்றல் இருக்கிறதுல எலக்ட்ரானை ஃபில் பண்ணணும், அப்படி தானே? அப்போ குறைஞ்ச ஆர்பிட்டால் யார்? Sigma one S. இதில் கம்ப்ளீட்டாக ஃபில் பண்ணிட்டு தான் அடுத்து மேலே போகணும். ஹூண்டு விதிப்படி பார்த்தோன்னா என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு எல ஆர்பிட்டாலை சிங்கிளாக ஃபில் பண்ணிவிட்டு ஒற்றை எலக்ட்ரானால் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பேர் பண்ணணும். இரட்டையாதல் இரட்டை ரெண்டு இதாக பேர் பண்ணி நம்ம ஃபில் பண்ணணும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு ஆற்றல் குறைஞ்சதில் இந்த நாலு எலக்ட்ரான்லேருந்து ஃபில் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு சிங்கிள் இது ஒரு எலக்ட்ரான் போட்டுட்டேன். ரிமைனிங் என்கிட்ட த்ரீ எலக்ட்ரான்ஸ் இருக்குது, அதனால் எக்ஸ்ட்ரா இன்னொன்று போடுறேன். ஓகேவா? மிச்சம் எத்தனை எலக்ட்ரான் இருக்குது? ரெண்டு எலக்ட்ரான் இருக்குது. ஸோ இங்கே ஒரே ஒரு ஆர்பிட்டால் தான். ஸோ அதில் அப்படியே அந்த ரெண்டையும் ஃபில் பண்ணி விட்டுறேன்.
ஓகேவா? ஸோ நான் எம்ஓ டயக்ராம் வரையும் போது இந்த ஒன் எஸ்க்கு ஃபில் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஓகேவா? ஸ்ட்ரைட்டாக எதுலேருந்தே ஃபில் பண்ணலாம், அந்த டூ எஸ்க்கும் டூ பிக்கும் வந்து ஃபில் பண்ணலாம். ஸோ அப்போ இதை நான் என்னென்னு வச்சுக்கிறேன், டூ எஸ்க்கானதாகவே நான் மாற்றிடுறேன். ஓகேவா? ஒன் எஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அதை வரையணும்னு அவசியம் கிடையாது. ஓகேவா? So two S two S அதுக்கப்புறம் sigma two S sigma star two S same இதுதானே, ரெண்டு ரெண்டு எலக்ட்ரான் தானே. ஸோ அதனால் இதை அப்படி நான் மாற்றி போட்டிருக்கேன். ஓகேவா? ஸோ டூ எஸ்க்கு நம்ம ஃபில் பண்ணிட்டோம். அடுத்து என்ன பண்ண போகிறோம், டூ பி த்ரீ. அந்த ஒன் எஸ்ல ஃபில் பண்ணியிருக்கிறதும் இதே பேட்டர்ன் தான் ஃபில் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக நான் உங்களுக்கு சொல்லி காட்டினேன். ஓகேவா? ஸோ டூ பி அடுத்தது டூ பியில் எத்தனை எலக்ட்ரான்ஸ் இருக்குது? மூணு எலக்ட்ரான்ஸ். இது ஒரு நைட்ரஜனோடது, இது இன்னொரு நைட்ரஜனோடது. ஓகேவா? ஸோ இது டூ எக்ஸு டூ ஒய், அதாவது பிஎக்ஸு பிஒய் பிஇசட், இதுவும் பிஎக்ஸு பிஒய் பிஇசட். ஓகேவா? இதுலேருந்து அடுத்து வரக்கூடியதை பார்த்துடலாம். அதாவது இது எந்த ஆர்பிட்டால் அப்படின்னு பார்த்தோம்னா கீழே இருக்குது பிணைப்பு ஆர்பிட்டால். இதில் ஃபஸ்ட்டு வெளியில் யார் இருப்பாங்கன்னா pi two p Y pi two p Z, இந்த ஆர்பிட்டாலோட நேம். ஓகேவா? ஸோ இதுக்கு மேலே உள்ள இந்த இதோட பேர் என்னென்னா sigma two p X, sigma two p X. அப்போ இதுக்கான ஆன்டிபாண்டிங் எதுவும் போடணுமா? ஸோ அதை மேலே ட்ரா பண்ணிடலாம். இதில் யார் உள்ளே போடுறோம் வெளில போடுறோம் அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்து வைக்கணும். ஓகேவா? அது மாற்றி போட்டோம்னா டயக்ராமே ஃபுல்லாக தப்பாயிரும். ஆற்றல் அடிப்படையில் போடுறோம் இதெல்லாம். எப்படி நம்ம வந்து டூ எஸ் தான் ஒன் எஸ்ஸை விட அதிகமான ஆற்றல், டூ பி வந்து இதை விட இது அதிகமான ஆற்றல் அப்படிலாம் சொல்கிறோம்ல, அது மாதிரி தான் இங்கேயும் பை டூ பி ஒய் தான் இதில் சிக்மா டூ பி எக்ஸை விட கம்மியான ஆற்றல், இந்த ரெண்டும். அதுக்கடுத்து தான் இது. ஸோ எதிர்பிணைப்பு ஆர்பிட்டால் அடுத்தது போட போகிறோம். இது யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோன்னா மேலே இருக்குது sigma star two p X, இது pi star two p Y, pi star two p Z. ஓகேவா? இப்போ டோட்டலாக என்கிட்ட எத்தனை எலக்ட்ரான்ஸ் இருக்குது? ஆறு எலக்ட்ரான்ஸ் இருக்குது, அப்படி தானே? ஸோ ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணணும், லோயஸ்ட் எனர்ஜி ஆர்பிட்டால பார்க்கணும். ஸோ லோயஸ்ட் இந்த ரெண்டு பேர் தான். ஃபஸ்ட்டு இதை என்ன பண்ணணும், சிங்கிளாக ஃபில் பண்ணணுமா? ஸோ அப்போ ஃபில் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ ஒன் டூ ஃபில் பண்ணிட்டேன். என்கிட்ட மொத்தம் எத்தனை எலக்ட்ரான்ஸ் இருக்குது? ஆறு எலக்ட்ரான்ஸ் இருக்குது. ஸோ அப்போ இன்னும் ரெண்டு ஃபில் பண்ணலாம்.
ஓகேவா? இப்போ கீழே கம்ப்ளீட்டாக ஃபில் பண்ணிட்டு தான் அடுத்த எனர்ஜிக்கே போகணும். அதுக்கு அதுக்கு அடுத்து அதிகமான ஆற்றல் உள்ளதுக்கு போகணும். ஸோ அடுத்தது இது. ஸோ அதையும் ஃபஸ்ட்டு சிங்கிளாக ஃபில் பண்ணிட்டு அடுத்து ரிமைனிங் இருந்தால் போடணும். ஓகேவா? ஸோ ஆறு இருக்குது, நான் இங்கே நாலு அஞ்சு ஃபில் பண்ணிட்டேன், இன்னும் ஒன்று இருக்குது, மிச்சம் இருக்குது. ஸோ அதை இங்கே போடுறேன். ரிமைனிங் மேலே ஃபில் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, ஸோ அதை அப்படியே விட்டுறலாம். ஓகேவா? ஸோ பாண்டிங் ஆர்பிட்டாலோட முடிஞ்சுச்சு. ஸோ இந்த டயக்ராமோட நம்மளுக்கு இது முடியலை. நெக்ஸ்ட் இதுலேருந்து என்னெல்லாம் கேல்குலேட் பண்ணலாம்? இந்த டயக்ராம்லேருந்தே பாண்ட் ஆர்டர் கேல்குலேட் பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த மூலக்கூறுக்கு என்ன காந்தத்தன்மை இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். பாண்ட் ஆர்டர்னா பிணைப்பு தரம், பிணைப்பு தரம் கண்டுபிடிக்கலாம். அதுக்கப்புறம் இதோட காந்தத்தன்மை, மேக்னெட்டிக் நேச்சர் இந்த மூலக்கூறுக்கு என்னன்னு கண்டுபிடிக்கலாம். ஸோ பாண்ட் ஆர்டருக்கான ஃபார்முலா என்னன்னு பார்த்தோன்னா N P minus N A divided by two. என்பினா bonding molecular ஆர்பிட்டாலில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான், என்ஏனா ஆன்டி பாண்டிங் ஆர்பிட்டாலில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானோட எண்ணிக்கை. அதாவது பிணைப்பு ஆர்பிட்டாலில் காணப்படும் எலக்ட்ரானின் எண்ணிக்கை மைனஸ் எதிர்பிணைப்பு ஆர்பிட்டாலில் காணப்படும் எலக்ட்ரானின் எண்ணிக்கை. இப்போ இங்கே எத்தனை எலக்ட்ரான்ஸ்லாம் இருக்குன்னு பார்த்துருவோமா? பாண்டிங்கில் பாண்டிங்லனா யார்? இந்த சிக்மா டூ எஸ் இந்த மாதிரி ஆள். ஸ்டார் போட்டிருக்கிறதெல்லாம் யார்? ஆன்டி பாண்டிங் இது. ஓகேவா? ஸோ அப்போ பாண்டிங்கில் எத்தனை இருக்கும்? இங்கே ரெண்டு, ஆல்ரெடி அங்கே ஒன் எஸ்ல ரெண்டு இருந்திருக்குமா? இதே மாதிரி தானே போட்டோம். ஸோ அப்போ எத்தனை இருக்கும்? நாலு, ஆறு, எட்டு, பத்து இது இருக்குது மொத்தம் பாண்டிங்கில். ஸோ அப்போ பத்து மைனஸ் ஆன்டி பாண்டிங்கில் இங்கே சிக்மா ஸ்டார் டூ எஸ்ல ரெண்டு இருக்குது. ஸோ இதே மாதிரி தானே ஒன் எஸ்க்கும் இதே மாதிரி தானே சிமிலராக கீழே இருந்திருக்கும். ஸோ அப்போ அதில் எத்தனை? ரெண்டு, நாலு. அப்போது ஸோ பத்து மைனஸ் நாலு டிவைடட் பை டூ, அப்போ சிக்ஸ் பை டூ என்னது? த்ரீ. பாண்ட் ஆர்டர் எத்தனை இதுக்கு? நைட்ரஜனுக்கு த்ரீ. ஓகேவா? அப்போ என்ன அர்த்தம்? நைட்ரஜன் மூலக்கூறுகளுக்கு இடையே எத்தனை பிணைப்பு காணப்படுது? மூணு பிணைப்பு இருக்குன்னு அர்த்தம். பிணைப்பு தரம் மூணுனா அதுக்கு இடையில இருக்கக்கூடிய பாண்டோட எண்ணிக்கை தானே சொல்லுதுன்னு அர்த்தம், பிணைப்போட எண்ணிக்கை. ஸோ பிணைப்பு எண்ணிக்கை எத்தனை இருக்குது? மூணு இருக்குன்னு அர்த்தம். இன்னொன்று காந்தத்தன்மையை சொல்லலாம்னு சொன்னாமா, இதில் இந்த சென்டரில் இந்த மாலிகுலர் ஆர்பிட்டாலில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதாவது தனியாக ஏதாவது எலக்ட்ரான் இருக்கா, இல்லாட்டி ஜோடி ஜோடியாக இருக்கா, பேரா இருக்கான்னு பார்க்கணும். அன்பேர்டு எலக்ட்ரான்ஸ் இருந்துச்சுன்னா பேராமேக்னெட்டிக், பேரிங்காகவே தான் எல்லாம் இருக்குன்னா டயாமேக்னெட்டிக்கு. ஓகேவா? இப்போ பார்த்தோன்னா இங்கேயே பேர் இங்கேயே பேர், ஃபைனல் வரைக்கும் பார்த்துடணும். ஸோ எல்லாத்துலேயும் எல்லா எலக்ட்ரான்ஸும் எப்படி இருக்குது? ஜோடி ஜோடியாகவே தான் இருக்குது, பேரிங்காக தான் இருக்குது. நோ அன்பேர்டு எலக்ட்ரான், தனித்த எலக்ட்ரான்னு ஒன்று இல்லவே இல்லை. அப்போ இது என்ன காந்தத்தன்மைனா டயாமேக்னெட்டிக், அதாவது டயா காந்தத்தன்மை.
ஒரு சிங்கிள் எலக்ட்ரான் இருந்திருந்தா கூட அது என்ன தன்மை ஆயிரும்? பாரா காந்தத்தன்மை ஆயிரும். ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தோன்னா இதுக்கப்புறம் நைட்ரஜன் மூலக்கூறுக்கான என்னது வர எழுதணும்? எலக்ட்ரான் அமைப்பு எழுதணும். ஃபஸ்ட்டு யார் இருந்திருப்பாங்க? சிக்மா ஒன் எஸ்ஸு, அதுக்கப்புறம் சிக்மா ஸ்டார் ஒன் எஸ்ஸு, அடுத்து சிக்மா டூ எஸ்ஸு, அடுத்து இப்படி இந்த ஆற்றல் அடிப்படையில் இப்படி மேலே எழுதிட்டே போக வேண்டியதான். சிக்மா ஸ்டார் டூ எஸ்ஸு, அதுக்கப்புறம் பை டூ பி ஒய்யும் பை டூ பி இசட்டும் ஈக்குவல் தானே, எனர்ஜி ஒரே நேரே தானே இருக்குது. So equal. அடுத்து யார் வரணும்? Sigma two p x. So இதெல்லாம் நான் எத்தனை எத்தனை எலக்ட்ரான் ஃபில் பண்ணியிருக்கேனோ அதெல்லாம் மேலே மென்ஷன் பண்ண முடியாது. சிக்மா ஒன் எஸ்ல எத்தனை எலக்ட்ரான் வந்திருக்கும்? இதே மாதிரி ரெண்டு எலக்ட்ரான் வந்திருக்கும். சிக்மா ஸ்டார் ஒன் எஸ்லேயும் ரெண்டு, இங்கேயும் ரெண்டு ரெண்டு. Pi two p y pi two p while எத்தனை எலக்ட்ரான்ஸு? ரெண்டு. பை டூ பி இசட்டில் ரெண்டு. சிக்மா டூ பி எக்ஸில் எத்தனை எலக்ட்ரான் ஃபில் பண்ணியிருக்கேன்? ரெண்டு. ஸோ இது என்னது? நைட்ரஜன் மூலக்கூறின் எலக்ட்ரான் அமைப்பு இது. ஓகேவா? Electronic configuration of nitrogen molecule. இந்த கொஷின் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப இம்பார்ட்டண்டான டயக்ராம் கொஷினை பார்த்துக்கோங்க. இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய எம்ஓ டயக்ராம் இதை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you students.